அம்மா, என் கை வலிக்க அம்மா. என்னடா சீனு, என்னாச்சுடா உனக்கு? முருங்கை மரத்துல இருந்து விழுந்துட்டேன் ஜானு. டேய், உங்க வீட்டுல தான் முருங்கை மரமே இல்லையாடா, எப்படிடா விழுந்திருப்ப? முருங்கை மரத்துல எவனாவது ஏறுவானாடா, அறிவு இருக்கவன். அதைத்தான் எங்க மாமாவும் சொன்னாங்க. டேய், கை ரொம்ப வலிக்காடா? ஆமா, பின்ன முருங்கை மரத்துல சின்ன கொம்பை பிடிச்சி இழுத்துட்டேன். ஏன்டா இப்படி கீழே விழுந்து கையில் அடிபட்டு கிடக்க? போன வாரம் கொய்யா மரத்துல ஏறினேன், ஒண்ணுமே செய்யல. அதான் இந்த வாரம் வந்து முருங்கை மரத்துல ஏறின, முருங்கை பறிக்க வழி விழுந்துட்டேன். கொய்யா மரமும் முருங்கை மரமும் ஒன்னால ஏன்ல இப்படி இருக்க, அறிவு இல்லாத மாதிரி? ரொம்ப வலிக்கு கை. வயசு 8 தான் ஆகுது உனக்கு. மரம் கூட எந்த மரத்துல ஏறணும் எந்த மரத்துல ஏறக்கூடாதுன்னு தெரியல. இனிமேல் இந்த மாதிரி மரத்துல ஏறுற வேலை வச்சுக்கிடாதேன்னு அவங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன் பிறகு. ஆல்ரெடி எங்கள் அம்மாவும் திட்டுனாங்க, எங்கள் மாமா சொல்லி கொடுத்தாங்க. நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போ ஒத்தையில வந்துட்டேன். சரி வா, ஹாஸ்பிட்டல் நான் கூப்பிட்டு போகிறேன்.
என்ன சின்ன பசங்களா, என்ன இவ்வளோ தூரம் இங்கே வந்திருக்கீங்க? என்ன அவனுக்கு கையில் என்ன ஆச்சு?
டாக்டர் டாக்டர், இந்த மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டேன் டாக்டர், மரத்துல இருந்து. ஆமா டாக்டர், அவன் கீழே விழுந்துட்டான் டாக்டர். எந்த மரம்னு கேட்டீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்க.
சரி சரி இருக்கட்டும். எந்த மரமாக இருந்தாலும் கீழே விழுந்துட்டாங்களா, கையில் வேற அடிபட்டிருக்கு. முதல்ல ட்ரீட்மெண்ட் பார்ப்போம்.
நன்றி டாக்டர், எனக்கு உடம்பு ரொம்ப கை வலிக்கு டாக்டர், பார்த்து செய்யுங்க டாக்டர். முருங்கை மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டான் டாக்டர், உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க டாக்டர். ரொம்ப நன்றி டாக்டர்.
சரி குழந்தைகளா, சின்ன பிள்ளைங்க முதல்ல மரமே ஏறக்கூடாது. அதிலும் அம்மா அப்பா இல்லாமல் மரம் ஏறுறது ரொம்ப தப்பு. சின்ன பிள்ளைங்களா, நீங்களாம் மரமே ஏறக்கூடாது, சரிங்களா?